பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரும், தென்காசி வளரும்.
அனைத்து உண்மைகளையும் போட்டுடைத்த நயினார் நாகேந்திரன், திமுகவின் ஆட்டம் க்ளோஸ். சென்னையை அடுத்த தாம்பரம் ரயில் நிலையம் அருகே கடந்த 4 நாட்களுக்கு முன்பு பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனின் பணம் என 4 கோடி ரூபாய் பிடிபட்ட விவகாரத்தில் உண்மை நிலை வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இந்த பணம் தொடர்பாக பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு இதுவரை சம்மன் எதுவும் தனக்கு வரவில்லை என ஒளிவு மறைவின்றி செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார். எந்த பணம் எங்கு பிடிபட்டாலும் அது பாஜகவினரின் பணம் என தவறான பொய்மூட்டைகளை திமுகவினர் பரப்பி வருகின்றனர் எனவும் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார். நெல்லை தொகுதியில் பாஜக வெற்றி பெற்றுவிடும் என்பதால் தன்னை பிரச்சாரம் செய்ய விடாமல் தொடர்ந்து சோதனைகள் நடத்தி வருகின்றனர் என பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியிருக்கிறார். தான் வெற்றி பெற்றால் தொகுதியில் செய்யக்கூடிய முக்கியமான 25 வாக்குறுதிகள் என்ன என்பதை நயினார் நாகேந்திரன் வெளியிட்டிருக்கிறார். மண்பாண்ட தொழிலாளர், கட்டிட தொழிலாளர், ஓய்வு பெற்ற ஆசிரியர், பத்திரிகையாளர் என பல்வேறு நபர்களை கொண்டு இந்த வாக்குறுதிகளை பதாகைகள் மூலம் அவர் வெளியிட்டிருக்கிறார். திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தனது சொந்த நிதியிலிருந்து 1 கோடி ரூபாய் வழங்கப் போவதாகவும் வாக்குறுதியளித்திருக்கிறார். சென்னையில் நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் பிடிபட்ட 4 கோடி ரூபாய் பணம் தொடர்பாக தாம்பரம் போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் அதுகுறித்து சம்மன் எதுவும் வந்துள்ளதா என எழுப்பப்பட்ட கேள்விக்கு தற்போது வரை தனக்கு எந்தவித சம்மனும் வரவில்லை என தெரிவித்திருக்கிறார். மேலும் அமைச்சர் துரைமுருகன் தொடர்பான இடங்களில் 5 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களின் இடங்களில் 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பாரதிய ஜனதா கட்சிக்கு திருநெல்வேலி தொகுதி வாய்ப்பான தொகுதியாக இருப்பதால் நான் வெற்றி பெற்றுவிடக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு 3 அமைச்சர்கள் தொகுதியில் முகாமிட்டு பணியாற்றி வருவதாகவும் அவர் விமர்சனம் செய்தார். தேவைப்பட்டால் முதலமைச்சரும் வந்து நெல்லை தொகுதியில் தேர்தல் பணியில் ஈடுபடுவார் என்றும் அந்த அளவுக்கு நெல்லை தொகுதி பறிபோய்விடுமோ என்ற பயத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் இப்படி பழிபோடுவதாகவும் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார். வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கும் நடவடிக்கைகளிலும் அவர்கள் ஈடுபட்டு வருவதை பார்த்தும் காவல்துறையினர் கண்டுகொள்ளாமல் இருப்பது வெட்க கேடானது என்றும் கூறியிருக்கிறார். மேலும் திமுகவினரின் வாகனத்தை சோதனை செய்யாமல் கண்டுகொள்ளாமல் விடும் தேர்தல் பறக்கும் படையினர் தன்னுடைய வாகனத்தில் பிரச்சாரத்திற்கு செல்லும் போது தினமும் 3 முறை சோதனை செய்வதாக தெரிவித்தார். திமுகவினருடன் இணைந்து காவல்துறையினரும் பரப்புரை செய்ய விடாமல் தடுக்கும் நோக்கில் செயல்படுகிறார்கள் என்றும் இதனால் தங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என்றும் மடியில் கனம் இல்லாத போது வழியில் பயம் இல்லை என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார். பாஜக வேட்பாளர்களுக்கு திராவிட கட்சிகள் மன அழுத்தத்தை கொடுக்க நினைக்கின்றனர், ஆனாலும் இது ஒருபோதும் நடக்காது என்றும் மக்களவை தேர்தலில் நான் உட்பட அனைத்து பாஜக வேட்பாளர்களும் நிச்சயம் வெற்றி பெறுவது உறுதி என்றும் நெல்லை தொகுதி வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார்.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.